இப்போ ராஜ்யத்தின் கலாச்சாரம் பதினான்கு, அவ்வளோதான். நான் உங்களை டயத்துக்கு விட்டுருவேன், பயப்படவே வேண்டாம். ஏன்னா என் பிள்ளைங்க உண்மையிலேயே சொல்கிறேன், சீக்கிரம் வாங்கன்னு நான் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்த வேண்டியதே இல்லை. ஏ மணி அடித்த மாதிரி சும்மா டான்னு வந்துடுறீங்க, அதுக்கு முன்னாடியே வந்துடுறீங்க, சந்தோஷமாக இருக்குது. ராஜ்யத்தின் கலாச்சாரம் பதினான்கு, மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. முப்பத்தி எட்டுலேருந்து நாற்பத்தி இரண்டு வரைக்கும் என்ன சொல்லுகிறது என்கிறத நாம் கவனமாக படிங்க. ஒருத்தர் படிங்க, முப்பத்தெட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும்.
கண் பல்லுக்கு பல் என்று உரைக்கப்பட்டதை கேள்விப்பட்டு இருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்கிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு. உன்னோடு வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டுமென்று உன் அங்கியை விட்டுவிடு. ஒருவன் உன்னை ஒரு மைல் தூரம் வர பலவந்தம் பண்ணினாலும் அவனோடு இரண்டு மைல் தூரம் போ. உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கோ முகம் கோணாதே. உனக்கு அடுத்தவனை சிநேகித்து உன் சத்துருவை பகைப்பாயாக என்று சொல்லப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்.
ஆ ஆ போதும் போதும், நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் வாசிச்சாலே போதுமானது. சரிங்களா? கவனிங்க பாருங்க, முப்பத்தெட்டு சொல்லுது கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல்லு உரைக்கப்படுறது கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ என்ன சொல்றாரு? அடிக்கடி நம்ம தலைவர் எப்படி சொல்றாரு? நான் உனக்கு சொல்றேன். இந்த ராஜ்யத்தின் கலாச்சாரத்தில் அடிக்கடி உபயோகப்படுத்துகிற வார்த்தை, நான் உனக்கு சொல்றேன், ப்ளீஸ் கம், இங்கே வா, பக்கத்தில் உட்காரு, நான் சொல்றதை கேளு. அப்படி பக்குவமாக சொல்றாரு பாருங்க. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். தீமையோடு, இதுதான் ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. கன்னத்தில் அறையிறது, வலது கன்னத்தில் அறையிறது, இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் சொல்கிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். சொல்லுங்க சொல்லுங்க, நான் சொல்லுங்க, நான் தீமையோடு எதிர்த்து நிற்க மாட்டேன். நான் தீமையோடு எதிர்த்து நிற்க மாட்டேன். சரி, எதெல்லாம் தீமை அது நாம தெரிஞ்சுக்கணும். நான் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். உங்களை ஒருவர் அடிப்பது தீமை. உங்களை ஒருத்தவங்க அடிக்கிறது, உங்களை யார் அடித்தாலும் சரிங்க, அதுக்கு பேர் என்னதான்? தீமை தான். ஒருத்தவங்க உங்களை அடிக்கிறாங்கனாலே அதுக்கு அதுக்கு பேர் என்னதான்? அடித்த காயமாகுதா, தடிச்சு போகுதா, செவந்து போகுதா அப்படின்னா என்னதான் அது? என்னதான் அதுக்கு பேர்? தீமை. சொல்லுங்க, ஒருத்தவங்க நம்மளை அடிக்கிறது தீமை. சரிங்களா? அடுத்து, உங்களிடத்தில் சண்டை போட்டு உங்கள் உடைமைகளை அபகரிப்பது தீமை. உங்கள் சொத்துங்களை யாராவது ஆட்டையை போட்டிருந்தாங்கன்னா அது தீமை. ஏமாற்றி உங்கள் சொத்தை யாராவது எழுதி வாங்கியிருந்தாங்கன்னா, இல்லை உங்களுக்கு தெரியாமல் உங்கள் ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டாங்கன்னா, உங்கள் உடைமைகள், உங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை பக்கத்தில் இருக்கிறவங்க தெரியாமல் எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பேர் என்னதான்? தீமை. ஆ சரிங்களா? இதெல்லாம் தெரியுங்க பாஸ்டர் எங்களுக்கு, இருந்தாலும் நான் சொல்கிறேன் கேட்டுக்கங்க. அடுத்து, உங்களை ஒருவர் கட்டாயப்படுத்துவது தீமை. உங்களை ஒருத்தர் கட்டாயப்படுத்துவது கட்டாயப்படுத்துவது என் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்துக்கும் நம்மளை ஒருத்தவங்க கட்டாயப்படுத்துவது, அதுக்கு பேர் என்னதான்? கட்டாயப்படுத்துவது. ஆனால் சர்ச்சுக்கு வர்றதுக்கு கட்டாயப்படுத்துறது நன்மை. அதுக்காண்டி உடனே என்னை கட்டாயப்படுத்தி சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க பிரதர், அதனால் நான் வரமாட்டேன் பிரதர், தீமை செய்கிறாங்க பிரதர். இல்லை, உங்கள் வாழ்க்கையில் நன்மையை செய்கிறாங்க. பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். அதனால் கட்டாயப்படுத்துவதுங்கிறது வந்து சில விஷயங்களுக்கு, சா சாப்பிட்ற விஷயத்தில், வெளியில் போகிற போகவே பிடிக்காது, அந்த விஷயத்துக்கு என்ன பண்ணுவாங்க, கட்டாயப்படுத்தி நீ வந்து தான் ஆகணும்னு கூட்டிகிட்டு போவாங்க. பார்த்துருக்கீங்களா? இப்போ இதெல்லாம் என்னது? தீமை. ஆ சரிங்களா? சரி, இப்போ நான் என்ன பண்ணணும்? இப்போ அதுதானே கேள்வி. தீமை என்னன்னு நம்ம எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் தெரியும். இப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, தீமையை எதிர்த்து நிற்காமல் நன்மை செய்ய வேண்டும். ஆமீன்னு சொல்லுங்கள். எத்தனை பேர் ஆயத்தமாக இருக்கிறீங்க? தீமையை எதிர்த்து நிற்காமல் நன்மை செய்ய எத்தனை பேர் ஆயத்தமாக இருக்கிறீங்க? ஆயத்தமாக இருக்கிறீங்களா? Praise Lord. சரி, இப்போ யார் அடித்தாலும், இப்போ நான் சொல்கிற நல்ல கவனமாக கவனிச்சுக்கோங்க. ஆணாக இருக்கட்டும் பெண், இங்கே ஆண் பெண் அப்படிங்கிற வேற்றுமை இல்லை, இங்கே எல்லாருக்கும் சத்தியம் ஒன்று தான். நல்லா புரிந்து கொள்ளணும். யார் உங்களை அடித்தாலும் சரி, எதிர்த்து அடிக்காதீங்க. என்ன பண்ணாதீங்க? இது வரைக்கும் உங்கள் வீட்டுக்கார போட்டு பரட்டி எடுத்துருக்கலாம். ஒரு அடி அடிச்சுட்டு நாலு அடி வாங்குற ஆளாக இருக்கலாம். சில பேர் வீட்டுக்காரம்மா வீட்டுக்கார லைட்டாக ஒரு அடி அடிப்பாங்க, ஆனால் அந்த வீட்டுக்காரம்மா நாலு அடி வாங்குவாங்க. அந்த மாதிரியும் இருக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. யார் அடித்தாலும் திருப்பி அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருங்க. அந்த பிரச்சனை அதோட முடிஞ்சு போயிருங்க. பதிலுக்கு அடித்தோம்னு வச்சுக்கோங்க, அது தீமையில் போய் முடிஞ்சிடும். நான் சாதாரணமாக சொல்லலை, என் வாழ்க்கையில் நான் பல பாதைகளை கடந்து வந்ததுனால சொல்கிறேன். சீன்னு சொன்னாலே சும்மா விட மாட்டேன். டேன்னு சொன்னால் அவ்வளோதான். கொஞ்சம் சொல்லுவாங்க, ஏ அந்த ஆள் சரியான மூடு முட்டியா, எந்த நேரத்தில் என்ன பண்ணுவானே தெரியாது, என்ன பேசுவானே தெரியாது. ஒரு இருபத்தஞ்சி இருபது வருஷம் இருபது இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வெல்டிங் ஒர்க் வேலையெல்லாம் எனக்கு தெரியும். ஒரு ஷெட்டு வந்து எரெக்ஷன் பண்ணுறோம், பிரிக்கிறோம். அப்போ இந்த கேஸ் வெல்டிங்கோட அந்த ஆர்க் வெல்டிங்லேயே கட்டிங்கில் போட்டு அடித்து கட் பண்ணால் கட்டாகி வந்துடும். அப்போ நான் மேலே உட்காந்து கட் பண்ணிக்கிட்டேன், உயரத்தில் மேலே ஹைட்டில் செட்டில் உட்காந்து கட் பண்ணிகிட்டு இருக்கேன். என்னை கூப்பிட்டு போனார்ல ஓனரு, அவர் என்ன பண்ணார் தெரியுமா? நான் மேலே உட்காந்துருக்கேன், இந்த ஆள் அடியில் வெட்டிகிட்டு இருக்கேன். அடியோட சாயுது, ஹோல்ட்ரு இதில் கம்பியில் பட்டு ஷாக்கு எர்த்து வேற அடிக்குது.
கீழே இருக்கவங்களாம் கத்துறாங்க, போட்டுட்டு பிரதர் பிரதர் சாரி சாரி அப்படின்னா, ஏ மனுஷனாயா நீ, அறிவு இருக்கா உனக்கு, இப்படியே பேசுகிறேன். ஆனால் அவர் எதுவுமே பேசலைங்க. ஆனால் கீழே வந்து எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு, என்னடா இப்படி பேசிவிட்டோமே அப்படின்ட்டு எல்லாரும் கேட்குறாங்க. ஐயோ உன்னே ஓனரு நீ பாட்டு இப்படி பேசுகிற, மேலேருந்து உசிறு போகிற பயத்தில் இருக்க நமக்கு தானே தெரியும். இங்கே இடம் இருக்கு மாருமா, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி தள்ளி கூட உட்காருங்க, இடம் இருக்குது. ஆ வாங்க. ம் சோத்திரம். ஆ நீங்கள் இங்கே வந்துருங்க மல்லண்ணா. ஆ ஆ அப்படி வாங்கம்மா, கர்த்தர் நல்லவர். ஆ வாங்க வாங்க, கீழே உட்காருங்க. ஆ ஓகே, அவர் நல்ல தேவன். பாருங்க, அப்போ தீமையை எதிர்த்து நிற்காமல் நன்மை செய்யறதுக்கு என்னன்னா பதிலுக்கு அடிக்காதே. நான் எதுக்கு இதை சொல்ல வந்தேன்னா, ஒரு சின்ன விஷயத்தை தாங்க முடியாம வாய்க்கு வந்த வார்த்தைகளை சொல்லி பேசக்கூடிய ஆளாக நான் இருந்தேன். ஆனால் இன்னைக்கு நீ அடித்தாலும் வாங்கிக்கங்கிற மனப்பக்குவம், நான் வாங்கிக்கிறேங்கிற மனப்பக்குவத்துக்கு நான் மாறிக்கிட்டேன். நான் அதைத்தான் சொல்கிறேன். ஏன்னா தேவன் சொல்கிறாரு, ஒரு கணத்தில் அடித்தா மறு கணத்தை காட்டுங்கிறாரு. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? மறு கண்ணத்தையும் காட்டுனா உங்களுக்கு ஒன்று புரியுதுங்களா இல்லையா? ஓங்கி ஒருத்த ஒரு அறை விட்டா அடுத்த நிமிஷம் இந்த கை ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யுமா செய்யாதா? நமக்கு செய்யுமா செய்யாதா? செய்யுமா செய்யாதா? நீங்களே சொல்லுங்க, இயல்பா செய்யுமா செய்யாதா? ஆ ஹலோ ஜெனி, ஆ இங்கே என்ன பாருங்க, நான் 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 சொல்றது கேட்குதா? ஒரு அடி இப்போ பாப்பா உன்னை அடிச்சா நீ சும்மா விட்டுருவியா? என்ன பண்ணுவ? கையில் புரியுதா இல்லை? நான் சொல்றது புரியுது. ஆட்டோமேட்டிக்காகவே வேலை செய்யும். ஆனால் அது பிசாசின் தன்மை, அதுக்கு நாம இடம் கொடுக்க கூடாது. அடிச்சிட்டியா அடிச்சிட்டியா நான் உன்னை அடிக்கவே மாட்டேன். இதுதான் கிறிஸ்துவின் தன்மை. யார் அடித்தாலும் சரி, கணவன் அடித்தாலும் சரி, மனைவி அடித்தாலும் சரி, பெற்றோர்கள் அடித்தாலும் சரி, பிள்ளைகள் அடித்தாலும் சரி, யார் உங்களை அடித்தாலும் பதிலுக்கு அடிக்க மாட்டேன்னு முடிவெடுத்துக்கங்க. இதற்கான கதவு உங்களுக்கு திறக்கப்படும். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன், ஆமீன் சொல்லுங்களேன். கர்த்தர் நல்லவர். Praise Lord. அடுத்து விட்டு கொடுத்துடுங்க. யாராவது உங்க பொருளை அபகரிச்சுக்கணும்னு நினைச்சா, இன்னைக்கு நிறைய பேர் நான் பார்த்துட்டு இருக்கேன், சொத்தை அபகரிச்சிருவாங்க. கூட பிறந்த சகோதரன் சகோதரி எப்படியோ கையெழுத்த தெரியாம கைரேகையை உருட்டி வாங்கி ஏமாத்தி சொத்தை அபகரிச்சிருவாங்க. கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் தெரிஞ்சதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்க, கேஸை போட்டு கோர்ட்டுக்கு அலைவாங்க. என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? பல வருஷம் ஆனாலும் அந்த கேஸ் முடியாது. அபகரிச்சவன் வாழ்ந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. கேஸ் போட்ட நாம என்ன பண்ணுவோம் தெரியுமா? உழைக்கிற காசை பூரா கொண்டு வக்கீல் கொடுத்துட்டு இருக்கணும். நடக்குதா இல்லையா? மன பண உளைச்சல் ஆகும், மன உளைச்சல் ஆகும். பணமும் விரையாகும், மனசும் விரயமாக போயிடும், மனசு கெட்டு போயிடும். கரெக்டாக சொன்னார் பாருங்க, மன உளைச்சல் அதிகமாகி போயிடும். அப்போ என்ன பண்ணணும்? என்னை ஏமாத்திட்ட, கையெழுத்து வாங்கிட்ட, சரி வச்சுக்கோ, டேக் it. என்னங்க சும்மா சொல்லுங்க, ஆங்கிலத்தில் சொல்லுங்க, டேக் it. சொல்லுங்க சொல்லுங்க, டேக் it. சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, ஆங்கிலத்தில் சொல்லுங்க, டேக் it. சொல்லுங்க, டேக் it. எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க, போ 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 போ, எடுத்துட்டு போ, போயிட்டே இரு. சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, சபிச்சு விட்டுருவாங்க, மூஞ்சிலே முழிக்காத, நாசமா போம்பாங்க. அப்படின்னு சொல்லிடாதீங்க. ஏன் அது நம்ம வேலை கிடையாது. வச்சுக்கிறியா வச்சுக்க, போ, விட்டுருங்க. புரியுதுங்களா? இது ரெண்டு ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன். யார் அடித்தாலும் பதிலுக்கு அடிக்காதீங்க. யாராவது உங்கள் பொருளை அபகரிச்சு நினச்சிட்டு எடுத்துக்கிட்டாங்கன்னா வச்சுக்கன்னு விட்டுருங்க, அதோட போயிடும், அதோட போயிடும். அடுத்தது சந்தோஷமா போங்க. எங்க கட்டாயப்படுத்தினா, என்னங்க கட்டாயப்படுத்தினா? ஏன்னா சில குடும்பத்தில் கணவன் ரட்சிக்கப்படாமல் போகிறதுக்கு, மனைவி ரட்சிக்கப்படாமல் போகிறதுக்கு யார் காரணம் தெரியுமா? அவங்க கூட இருக்கிறவங்க தான். ஏன்னா சில நேரங்களில் சில இடங்களுக்கு கணவர் கூப்பிடுவார் கூப்பிடுவார் அவர் ரட்சிக்கப்படாதவர். எங்கேயோ சில போ சில இடங்களுக்கு கூப்பிடுவார். இந்த மனைவி என்ன பண்ணுவாங்க, அங்கேயெல்லாம் போகக்கூடாது, சாமி கண்ணை குத்திரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, கணவர்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு வம்பு பண்ணுவாங்க. கூப்பிட்டாங்கன்னா சந்தோஷமாக போங்க. யார் கூப்பிடுறது? கணவன் தான் கூப்பிடுறாரு. அதே போல் மனைவி கூப்பிட்டா கணவன்மார்கள் என்ன பண்ணுங்க, போங்க. சில நேரங்களில் சில இடங்களில் விட்டு கொடுத்து போகும் பொழுது அவங்க மனது மாறுவார்கள். அல்லேலூயா சொல்லுங்களேன். சில பேர் கர்த்தர் சொல்றாரு கர்த்தர் சொல்றாருன்னு வீட்டில் இருக்கிற கணவன்ட்டி மனைவிட்டி என்ன பண்ணுறாங்க, சண்டை போட்டே அவங்க ரட்சிப்புக்கு அவங்களே தடையாயிடுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது, புரியுதுங்களா? அவங்களோட சமாதானமாக போங்க, சந்தோஷமாக போங்க, சரிங்களா? அதனால் அடுத்தது கடைசியாக உங்களுக்கு நான் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? அந்த வ வசனம் படிங்க, கடைசி வசனம் நான் படிக்க சொன்னேனே, கடன் வாங்குறதை பற்றி சொல்லியிருக்கும் பாருங்க. உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு,
உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்பி
உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாது.
முகம் கோணாதே.
ஆக்சுவலாக கேட்கறதுக்கு கொடு அப்படின்ட்டு நிறைய பேர் என்ன பண்ணிடுவாங்க தெரியுங்களா? இங்கே பாருங்க, என்ன பாருங்க, இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? கடன் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு, இங்கே நல்லா இன்னைக்கு கவனிங்க, இங்கே நிறைய பேர் சிக்கிக்கிற காரணம், கடன் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களே இங்கே கடன் கட்டிட்டு இருப்பாங்க, இவங்களே இவங்க கடன் அடைக்க முடியாமல் இருப்பாங்க, இவங்க இன்னொருத்தவங்களுக்கு ஜாமீன் போட்டு கடன் வாங்கி கொடுத்துருப்பாங்க. தேவையே இல்லாத வம்பு. நான் உனக்கு கம்மி வட்டியில் குழுவில் நான் எடுத்து தரேன், எப்பா அப்படியே வாரி வழங்கு வள்ளல் லாக்கர்லேருந்து எடுத்து கொடுக்குறாங்க. கடனை வாங்கி கொடுக்கலாமா அப்படி? கடன் வாங்குறவனுக்கு முகம் கோணாதேன்னு ஆண்டவர் சொன்னார்னா உங்ககிட்ட இருந்தா கொடு, திருப்பி கொடுப்பான்னு நம்பி கொடுக்காத, கொடுத்துட்டு கேட்காத, மறந்துரு. கொடுத்தா உனக்கு சந்தோஷம், கொடுக்கலனாலும் சந்தோஷமா இருந்துக்க. அப்படிதான் கடன் கொடுக்கணும். அதை விட்டுட்டு நான் கொடுக்குறேன், மூணு மாசத்துல திருப்பி கொடுக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? கொடுக்காம இருக்கிறது நல்லது. கொடுத்துட்டு எதுக்கு சங்கடத்தை வளர்த்துக்கணும்? நான் சொல்றது புரியுதுங்களா? அப்ப கடன் கேட்குறாங்கன்னு சொல்லி கடன் வாங்கி கொடுக்குற ஆட்கள் இருக்காங்க. ஏன் தெரியுமா? இவங்க வந்து ஆண்டவரோட பெரிய ஆள் பார்த்துக்கங்க. யாருங்க? ஆ okay okay. அவங்க யாருன்னா ஆண்டவரோட பெரிய ஆளு. ஏ நான் இருக்கேன், நான் இருக்கும்போது நீ கவலைப்படலாமா? நான் வாங்கி தரேன், எத்தனை வட்டிக்கு வேணும் சொல்லு, ஏ எத்தனை புரோ நோட்டில் கையெழுத்து போகணும், நான் கையெழுத்து போட்டு தரேன். இதாவது பரவாயில்ல. சில பேர் தாம் பத்திரத்தை அடகு வச்சு இன்னொருத்தனுக்கு கடன் வாங்கி கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் கொடுமை, தப்பு. அப்படி செஞ்சிடாதீங்க. உங்ககிட்ட இருக்கிறதுல கொடுங்க. பிரதர் சொன்ன மாதிரி கேட்காதீங்க, திரும்பி வரும்னாலாம் எதிர்பார்க்காதீங்க, விட்டுருங்க. அப்படி கொடுங்க, சரிங்களா? கடன் வாங்கியெல்லாம் என்ன பண்ணாதீங்க, கொடுக்காதீங்க. அப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க ஒன்றை புரிஞ்சுக்கணும். மனசார கொடுங்க. எதை கொடுத்தாலும், எதை கொடுத்தாலும், ஒருவேளை சோறு கொடுத்தாலும், நீங்கள் இங்கே கொண்டு வந்து காணிக்கை கொடுக்குறீங்களே, காணிக்கை பெட்டியில் நீங்கள் கொடுக்குறத வச்சுட்டு அட இது போதுமா இதை போலாமா அப்படியெல்லாம் நினச்சிடாதீங்க. உங்கள் மனசுக்கு என்ன தோணுது என்ன பண்ணுங்க, மனசார கொடுங்க. கர்த்தருக்கு கொடுக்கறது சரி, மனுஷனுக்கு கொடுக்கறது சரி, மனசார கொடுங்க. அது சோறாக இருந்தாலும் ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் எப்படி கொடுக்கணும் சொல்லுங்க? எப்படி கொடுங்க? ஆமாம், சில இடங்கள்ல எவ்வளோ தின்னாலும் வயிற்றுக்கு ஒன்றும் பண்ணாது பார்த்துக்கங்க, செரிமானம் ஆயிரும். ஏன் தெரியுமா? உண்மை. ஏன் தெரியுமா? சாப்பாடு பரிமாறுறாங்கல்ல, தாய் தகப்பன் சகோதரி பரிமாறுறாங்க தெரியுமா? நம்மளை சாப்பிட வைக்கும்போது மனசார பரிமாறுவாங்க. என்னங்க? அதனால அது சிரிச்சிரும். சில பேர் ஐயோ வீட்டுக்கு ஏன்டா வந்தாங்க, நம்மளுக்கு பங்குக்கு வந்துட்டாங்களே, அந்த மனசு இருக்காது. மனசு இல்லாம ஏங்க இந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்களான்னு கேட்குறீங்களா? இருக்காங்களா இல்லையா? இருக்காங்களா இல்லையா? ஐயோ பங்குக்கு அந்த மாதிரி எண்ணத்தோட அவங்க இங் இந்த இவ்வளோண்டு கொடுத்தா கூட அது நமக்கு சிரிக்காது தெரியுமா? ஏன்னா மனசார கொடுக்கல. புரியுதுங்களா நான் சொல்றது? அப்போ உங்கள் பிள்ளைங்களுக்கு பாசத்தையும் அன்பையும் சாப்பாட்டையும் நீங்கள் எது வேணாலும் உங்கள் குடும்பம், முதல்ல நான் சொல்றது எதை தெரியுமா? குடும்பம். என்னங்க சொல்லுங்க? குடும்பம். முதலாவது கர்த்தர், ரெண்டாவது குடும்பம். இந்த ரெண்டு இடத்துலையும் மனசார என்ன பண்ணணும்? கொடுக்கணும். கொடுக்கறதுல முதல்ல கர்த்தருக்கு எதை கொடுக்கணும் தெரியுமா? உங்களை கொடுக்கணும். என்னங்க?
சொல்லுங்க, யாரை கொடுக்கணும்? என்ன கொடுக்கணும்? சொல்லுங்க சொல்லுங்க, யாரை கொடுக்கணும்? நீங்கள் மனசார கொடுக்கறதுனால தான் நீங்கள் நேரத்துக்கு முன்பதாக வந்துடுறீங்க. ரெண்டு பஸ்ஸு மாறினாலும் ஆட்டோ பிடிச்சாவது வர்றீங்கல்ல, ஏன் தெரியுமா? மனசார கொடுக்குறீங்க. பாருங்க, ஐயா இருமுறாரு, அங்கே பின்னாடி அக்கா மெர்சி அக்கா அவங்களுக்கும் சளி இருமல். ஆனால் ஏன் ஆலயத்துக்கு புறப்பட்டு வர்றாங்க தெரியுமா? மனசார தன்னை கொடுக்கறதுனால. வேலை பிஸி இருக்கு, ஆனாலும் கர்த்தரை தேடி வர்றதுக்கு காரணம் என்ன? மனசார தன்னை கொடுக்க. மைக்கேல் வரமாட்டாருன்னு தான் நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா அங்கே பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை ஹாஸ்டலில் அப்படின்னு சொல்லி. கோயம்புத்தூர்லேருந்து பஸ்ஸு மாறி ரெண்டு பஸ்ஸு மாறணுங்க, அவரு வந்துட்டாருங்க. காரணம் என்ன? நான் உங்களுக்கு சொல்கிறது புரியுதுங்களா? மனசார தன்னை கொடுக்கிறது. மனசார நீங்கள் கர்த்தருக்கு கொடுக்குறீங்க, சூப்பர். ஒவ்வொரு நாளும் டெய்லியும் யாருக்காவது வாட்ஸ்அப்புக்கு வரலன்னா எனக்கு என்கிட்ட சொல்லுங்கள், நான் உங்களுக்கெல்லாம் அனுப்பி வைக்கிறேன். உங்களுக்கு பெரிய செல்லு இருந்துச்சுன்னா உங்களுக்கு டெய்லி அனுப்பி வைக்கிறேன், சரிங்களா? டெய்லி சத்தியத்தை கேளுங்க, டெய்லி கேளுங்க. உங்கள் வாழ்க்கை வேறு லெவலில் சூப்பராக இருப்பீங்க, சந்தோஷம் குறையாமல் இருக்க முடியும், சரிங்களா? அப்போ மனசார கர்த்தருக்கு உங்களை கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும் தெரியுமா? காலையில் எழுந்த உடனே இப்போ ஆலயத்துக்கு வர்றது ஒன்று, ரெண்டாவது டெய்லி சத்தியத்தை கேட்க உங்களை விட்டு கொடுக்கணும். அப்புறம் ஆவியானவரே உங்கள் கரத்தில் என்ன விட்டு கொடுக்குறேன், மனசார கொடுங்க, நீங்கள் தான் என்னை கையை பிடிச்சி நடத்தணும். இப்போ இவர் எப்படி ரோட்டில் நடந்து போகிறாருன்னு நினைக்கிறீங்க? இப்போ கனகராஜ் அண்ணா இருக்காரு, இவர் எப்படி ரோட்டில் நடந்து போகிறாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? டோட்டலாக அவர்கிட்ட சரண்டர் பண்ணிட்டு போயிட்டுருக்காரு. அதுக்கு முன்னாடி இவர் யார்கிட்ட விட்டு கொடுத்தாரு தெரியுங்களா? ஸ்டிக்கிட்ட விட்டு கொடுத்தாரு. உண்மைதானே? உண்மையில்லன்னு கேளுங்க. அந்த ஸ்டிக் இல்லாமல் இவரால் நடக்க முடியாதுங்க. ஸ்டிக்குக்கு தன்னை விட்டு கொடுத்ததுனால அந்த ஸ்டிக்கு தான் அவர் என்ன பண்ணும்? நான் சொல்ற ஸ்டிக்கு புரியுதா? குச்சி வச்சிருப்பாங்க தெரியுங்களா? அதை வச்சு தான் நடந்து போனோம். இன்னைக்கு அவர் ஸ்டிக்குக்கு விட்டு கொடுக்கல, இயேசுவுக்கு விட்டு கொடுத்துருக்காரு, பரிசுத்த ஆவியானவருக்கு விட்டு கொடுக்கிறாரு. ஸ்டிக்கே இல்லாமல் கோயம்புத்தூர்லேருந்து ரெண்டு பஸ்ஸு மாறி வந்து அவர் ஏற்கனவே இருந்த இடத்துக்கு போய் அங்கே கொஞ்சம் வேலைகளை செஞ்சுட்டு முடியை வெட்டிட்டு குளிச்சுட்டு எவ்வளோ சூப்பராக காலையில் ஏழரை மணிக்கெல்லாம் சர்ச்சுக்கு வந்துட்டார். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? காரணம் என்ன தெரியுமா? விட்டு கொடுக்கிறது, மனசார கொடுக்கிறது. தன்னை கர்த்தருக்கு மனசார கொடுக்கணும். இந்த விட்டு கொடுக்காதவங்க தான் என்ன பண்ணுவாங்க? இடுப்பு வலிக்குது, சொந்தக்காரவங்க வர்றாங்க, இன்னைக்கு உரமர வர்றாங்க பாஸ்டர், இன்னைக்கு ஒரு காது குத்து இருக்கு பாஸ்டர், ஒரு கெடா வெட்டு இருக்கு பாஸ்டர், என்ன பண்ணுவாங்க? போவாங்க. நான் அவங்கள நான் தப்பாகவே சொல்ல, அது அவங்க, அது அவங்களுடைய ஜோலி, அவங்க பார்த்துக்கிட்டோன்னு பிரச்சனை இல்லை. விட்டு கொடுக்குறவங்க நானே வர வேணாம்னு சொன்னாலும் வராமல் இருக்க மாட்டாங்க, ஓடி வந்துடுவாங்க. பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். நீங்கள் கர்த்தருக்கென்று உங்களை கொடுக்கிறவர்கள், அதனால தான் வர்றீங்க.
புரியுதுங்களா? கர்த்தருக்குன்று உங்களை நீங்கள் கொடுக்குறீங்க. அதனால் நீங்கள் மனசார கர்த்தருக்குன்னு முதல்ல உங்களை கொடுக்கணும். அப்புறம் உங்களால் முடிந்ததை கர்த்தருக்கு நீங்கள் கொடுங்க. அடுத்தது உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மனசார எதை வேணாலும் கொடுங்க. சின்ன சின்ன விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். குடும்பத்தில் இருக்கிறாங்களா, கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லாருடைய பிறந்த நாள், தாய் தகப்பன் தாத்தா பாட்டி. என்ன தம்பி, தாத்தாவோட பிறந்த நாள் தெரியுமா? தெரியாதா? பாட்டியோட பிறந்த நாள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஆ சரியா? ஏன்னா உங்களுக்கு தெரியுமா? பாட்டி பிறந்த நாள் தெரியுமா? சென்னிக்கு தெரியுமா? தெரியுமா? லோகப்பிரியா தெரியுமா? எங்கள் மோன் தெரியுமா? மோகன் எல்லா எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கணும். பாட்டியோட தாத்தாவோட மாமாவோட நம்ம சுற்றி நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய எல்லாருடைய பிறந்த நாளை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்கள், ஒரே ஒரு சின்ன சாக்லேட், ஒரு அஞ்சு ரூபா சாக்லேட் கொண்டு போய் கொடுத்து ஹாப்பி பர்த்டே கொடுத்து பாருங்களேன். அதில் இருக்கிற சந்தோஷம் அவங்க வாழ்க்கையில் அவங்க அப்படியே ரெக்க கட்டி பறக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு எழுபது வயசாக இருக்கும், எண்பது வயசாக இருக்குங்க, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஏன் பேர பிள்ளையா அப்படி சந்தோஷப்படுத்துங்கிறேன். மனசார கொடுங்க எதை கொடுத்தாலும். பிரைஸ் எல்லாம் சொல்லுங்களேன். சொல்றது புரியுதுங்களா? வாழ்த்துதலை மனசார வாழ்த்துங்க. காலையில எழுந்த உடனே நான் ஏன் ஃபோன் எடுத்தோடனே பிரைஸ் லார்ட், நான் ஜெபம் முடிக்கும் போது என்ன சொல்லுவேன்? சந்தோஷமா இருங்க, ஹாப்பியாக இருங்க, கவலைப்படாதீங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஏன் சொல்கிறேன் தெரியுமா? அந்த வார்த்தையை கேட்கும் போதே உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷம் பொங்குதா இல்லையா? அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்கள பார்த்தோன்னே சந்தோஷமா இருங்க, இந்த நாள் ரொம்ப நல்ல நாள், சூப்பரான நாள், பேசுங்க. இதெல்லாம் மனசார ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து வாழ்த்துறது. இப்படியெல்லாம் வாழ்த்துனா வாழ்க்கையில் சந்தோஷம் குறையாமல் வாழ முடியும். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். சரி, ஓகே. இன்னைக்கு ஃபைனலாக நீங்கள் ஒரு நா நாலு காரியம் செய்யணும். பதிலுக்கு யாரையும் சொல்லுங்கள், நான் யாரையும் அடிக்க மாட்டேன். சொல்லுங்கள் சொல்லுங்கள், நான் யாரையும் அடிக்க மாட்டேன். சொல்லுங்கள், நான் யாரையும் அடிக்க மாட்டேன். யாராவது என்னுடைய பொருளை எடுத்துக்கணும்னு நினச்சா வச்சுக்கங்கன்னு சொல்லிடுவேன். ஆ சரியா? ஆ ஆமாம். அவன் ஏற்கனவே அவன் ஒரு ஒரு கப்பு சோறு வச்சுருப்பாங்க. உன் சோத்தையும் கேட்டால் கொடுத்துட்டு உட்காந்துருக்காத பட்னியா. நான் சொல்கிறேன், இப்படி கொடுக்குற ஆளுங்களும் இருக்காங்க, பார்த்துருக்குறீங்களா? ஏற்கனவே அவங்க நல்லா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அவங்க கப்பு நிறைய நல்ல சாப்பாடு இருக்கும். நம்ம பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? ஏ உன் சாப்பாடு நல்லா இருக்குடே, அதையும் கூட அந்த கொள்ளை என்ன பண்ணுவோம், அதையும் தின்னுட்டு நம்ம பிள்ளை சோத்தையும் சாப்பிட்டு விடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது, அதுவும் தப்பாகி போயிடும். என்ன இல்லாதவங்களுக்கு நாம் கொடுக்கணும். அப்போ ஏதாவது ஒரு விஷயத்தை அதே மாதிரி அக்கா தங்கச்சிங்களுக்குள்ளே என்ன சண்டை வரும் தெரியுமா? குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைங்களுக்குள்ள இந்த விட்டு கொடுக்காதது தான். இன்னைக்கு ஒரு நாள் உன் ட்ரெஸ்ஸை நான் போட்டுக்கிட்டுமா? ஐயோ இதெல்லாம் இருக்கா? ஓகே, ஆ சரி பரவாயில்லக்கா நீங்கள் போட்டுக்கங்க. என்னங்க எப்படி சொல்லணும்? பரவாயில்லக்கா நீங்கள் என் ட்ரெஸ்ஸை போட்டுக்கங்க அப்படின்னு சொல்லி விட்டு கொடுக்கணும். அப்படி விட்டு கொடுக்கும்போது உண்மையிலேயே சொல்கிறேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்னொன்று, பிள்ளைங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லி நான் முடிக்க போகிறேன். ஏன்னா இன்றைக்கி சின்ன பிள்ளைங்க, வாலிப பிள்ளைகளாக இருக்கீங்க, கவனமாக கவனிக்கணும். தாய் தகப்பனுக்கும் உங்கள் வீட்டில் மூத்தவங்க தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அவங்க என்ன சொன்னாலும் கீழ்ப்படியுங்க, அவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கங்க. உங்களால் அவங்க அழக்கூடாது, கோவப்படக்கூடாது, துக்கப்படக்கூடாது. ஏன் சொல்றேன்னா, பைபிள் சொல்லுது, உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக, அதாவது சந்தோஷமா வச்சுக்குவா வச்சுக்குவாயாக. ஏன் தெரியுமா? உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு. சொல்லுங்க பார்க்கலாம், உன் வாழ்நாள் சொல்லுங்க. நான் சொல்லுங்க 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 பிள்ளைங்க எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க. இங்க கேத்ரின் எல்லாம் சொல்லுங்க. நான் நீடித்த சொல்லுங்க, நான் இந்த மனசுல கை வச்சு சொல்லுங்க, இப்படி இப்படி நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க. நான் சொல்லுங்க, நான் நீடித்த ஆயுளோடு வாழுவதற்கு என்னுடைய அப்பா அம்மாவை கனப்படுத்துவேன், எங்க தாத்தா பாட்டியை கனப்படுத்துவேன். ஏன் கனப்படுத்த சொல்றாரு தெரியுமா? எல்லாமே நம்ம நல்லதுக்கு தான். நாம ரொம்ப வருஷம் வாழணுமா வேணாமா? யாரா இருக்கலாம் ரொம்ப வருஷம் வாழணும்னு ஆசை சொல்லுங்க பார்க்கலாம். யாரா இருக்கலாம்? சின்ன பிள்ளைங்க. உங்களுக்கு ஆசை இல்லையா? உனக்கு ஆசை இல்லையா? கை தூக்குங்க பார்க்கலாம். யாரா இருக்கலாம் ரொம்ப வருஷம் வாழ ஆசை? அப்பா எனக்கெல்லாம் ரொம்ப வருஷம் வாழ ஆசைப்பா. ஆ கனகராஜன் உங்களுக்கெல்லாம் இல்லையா? இருக்கு, கை தூக்க சொன்னேன். ஆ சரி. அப்போ ரொம்ப வருஷம் வாழ ஆசை, எல்லாருக்குமே ரொம்ப வருஷம் வாழ ஆசை தான். ரொம்ப வருஷம் வாழணும்னு ஆசையாக இருந்தால் உங்களுக்கெல்லாம் அப்பா அம்மா இருக்காங்களா? இருந்தாங்கன்னா தயவு செய்து அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கோங்க, சந்தோஷமாக வச்சுக்கோங்க. உண்மையே சொல்கிறேங்க, இன்னைக்கு தேவன் என்னை உயிரோடு வச்சிருக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம், இந்த வயசுலேயும் என் அப்பா அம்மாவுக்கு என்னால் முடிந்த சந்தோஷத்தை நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். மதித்து நடக்கிறேன், சொல்கிற பேச்சை கேட்டுக்கிறேன், கனப்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறேன். அவங்கள துக்கப்படாமல் எவ்வளோ முடியுமோ நான் பார்த்துக்கிறேன், பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அதனால தான் என்னமோ தெரியல செத்து செத்து பொழைச்சிக்கிட்டு இருக்கிறேன். புரியுதுங்களா இல்லையா? நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஆயுசு கெட்டியாக இருக்கணும்னா அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கங்க, அழாமல் பார்த்துக்கங்க, சந்தோஷமாக பார்த்துக்கங்க. அப்பா அம்மான்னா உடனே இந்த திருமணமானவங்களுக்கு தன்னுடைய அம்மாவை தன்னுடைய அப்பாவை மட்டும் பார்த்துக்கிற எண்ணம் வந்துடக்கூடாது. மாமியார் மாமனாரையும் நல்லா பார்த்துக்கணும். ஆ புரியுதுங்களா? மாமனார் மாமியாரையும் நல்லா பார்த்துக்கணும். ஆமாம். ஆ என்ன என்னங்கம்மா மேரியம்மா, சரிங்களா? ஆமாம், சம்மந்தியோட சமாதானமாக போகணும். ஆமேன்னு சொல்லுங்கள். சம்மந்தியோடையும் சமாதானமாக போகணும். யாருக்காக இந்த வார்த்தைன்னு தெரியல. சம்மந்தி இருந்தால் சமாதானமாக அவங்களையும் சமாதானத்தோடு இருங்க. அதெல்லாம் ஒரு பெரிய கதவு நமக்கு திறக்கப்படும். சரிங்களா? அதனால் யாரையும் அடிக்காதீங்க. உங்களது யாராவது அபகரிச்சுன்னு நினச்சா விட்டு கொடுங்க. சந்தோஷமாக போங்க. உங்கள் வீட்டில் குடும்பத்தில் இருக்கிறவங்க கட்டாயப்படுத்தி ஒரு விஷயத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டா சந்தோஷமாக போங்க, மனசார கொடுங்க. இதையெல்லாம் செஞ்சீங்கன்னா மறுபடியும் சொல்கிறேன், தேவனுடைய ஆசீர்வாதம் அளவில்லாமல் உங்கள் வாழ்க்கையில் சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் சந்தோஷம் குறையாமல் உங்களால் வாழ முடியும். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். கர்த்தர் நல்லவர். ஆமேன்னு சொல்லுங்களேன்.
ஜெபிப்போமா? வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராகிய தேவனே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் உம்முடைய பிள்ளைகளை ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே தேவையான சகல நன்மைகளும் சகல ஆசீர்வாதங்களும் ஆண்டவரே பிள்ளைகள் வீடுகள் தேடி வருவதாக, நன்மையும் கிருபையும் தொடரும் என்கிற வார்த்தையின்படி நிறைவேறுவதாக, நிறைவேறுவதாக. நல்ல செய்திகளை இந்த நாளிலே கேட்கட்டும். பிள்ளைகள் வாழ்க்கையில நல்ல செய்திகளை கேட்கட்டும். பிள்ளைகளுக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காமலே போவதாக. ஓ ராஹா தேலே ஹந்தர தீக்கர பௌதியா கர பௌதல ஹந்தர தீக்கரபா. ஆண்டவரே அப்பா, என் பிள்ளைகளை மீண்டும் நான் காணும் வரையிலும் பிள்ளைகள் சௌக்கியத்தோடு இருப்பார்களாக, ஆரோக்கியத்தோடு இருப்பார்களாக, ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்களாக, செழித்திருப்பார்களாக, சுகித்திருப்பார்களாக, பலத்தோடு இருப்பார்களாக, சமாதானத்தோடு இருப்பார்களாக, மகிழ்ந்திருப்பார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் ஜெயம் கொடுத்த தேவனுக்கு, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு ஜெயம் கொடுத்த தேவனுக்கு, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு ஜெயம் கொடுத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி உங்கள் மேல் கிருபையாயிருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளை கடவர். ஆமென். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. Praise the Lord. சந்தோஷமா இருங்க. சொல்லுங்க, ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சந்தோஷமா இருங்க. சொல்லுங்க, பிரைஸ் the Lord. சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா இருங்க.